இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Lemon Rice. இன்னைக்கு வந்து இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணிட்டு அதுக்கு தேவையான பாத்திரத்தை வச்சுக்கலாம்.
நான் சொல்றது பாதியும் கேட்கறது.
உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாம் வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
என்ன?
இப்போ வந்து இதெல்லாம் வறுத்து இது நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட இப்போ வந்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கொஞ்சம் Lemon Rice காரமாக இருக்கும், அதனால காரம் வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம்னா விட்டுடலாம். நல்லா வதக்கிட்டு இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி வந்து பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கணும். ஏன் இஞ்சி போடுறேன்னா Lemon Rice சாப்பிட சொல்ல சின்ன சின்ன துண்டு இஞ்சி வச்சா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இப்போ இஞ்சி துண்டு போடுறோம். அது கூட வந்து இது வந்துட்டு இப்போ வந்து பூண்டு, இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது நான் இப்போ வந்து இதில் ஒரு சின்ன பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் காய்கறி போட்ட பிறகு மஞ்சத்தூள் வந்து லெமன் ரைஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு வதக்கிட்டு அதுக்கு தேவையான தண்ணி. இதில் வந்து பூண்டு இஞ்சி நசுக்குன இது தண்ணி, அதனால் இந்த தண்ணியை ஊற்றுறேன். இப்படி கொதி வந்தோடனே லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நாலு லெமன் புழிஞ்சு வச்சிருக்கோம். புழிஞ்சு வச்சிருந்த நாலு லெமனை சேர்த்துக்கலாம். இப்படி கொதிக்க விட்டுட்டோம்னா லைட்டாக ஒரு கசப்பு வந்துடும். அதனால ஜூஸ் ஊற்றிட்டு கேஸ் ஆஃப். அவ்வளோதான், லெமன் தொக்கு ரெடி.